வணக்கம், நான் Dr.Ananthi Prabha Velumani பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வாய் துர்நாற்றம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இன்றைக்கி இந்த வாய் துர்நாற்றத்தினால கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸாக இருக்கலாம், முக்கியமான மீட்டிங்காக இருக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசலாம். அந்த சமயத்தில் நம்மளோட வாய் துர்நாற்றம் வந்து நமக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். இந்த வாய் துர்நாற்றம் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யாருக்கெல்லாம் உமிழ்நீர் சுரப்பு கம்மியாக இருக்கோ அவங்களுக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாருக்கெல்லாம் ஜீரண பிரச்சனை, அஜீரண பிரச்சனையில் என்ன, ஜீரணம் பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருந்தால் வரலாம். இல்லை நாள்பட்ட கழிவுகள் மலம் உள்ள தேங்கி இருக்கிறவங்களுக்கும் இந்த வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வாயில் நிறைய மருந்துகள் மாத்திரைகள் எடுப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். இந்த வாய் துர்நாற்றம் பொதுவாக ஏன் வருதுன்னா, குடல் வந்து சிறுகுடல் வந்து சுத்தமாக இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரியான வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். இதில் இருந்து நம்ம எப்படி டாக்டர் நம்ம விடுபடலாம், சின்ன வீட்டு குறிப்புகள் நிறையா சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். அதில் நான் ஒரு 2 வீட்டு குறிப்பை சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட கற்றாழை, சோற்று கற்றாழை இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி உள்ளே உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வாயில் காகுல் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷமாக காகுல் பண்ணி அதை அப்படியே உள்ளே முழுங்கிருங்க. இது பண்ணும்போது உங்களுக்கு வாய் துர்நாற்றமும் போகும், வாயில் வந்து நிறைய சலைவா வந்து உங்களுக்கு ஊறும், உள்ள குடல் பகுதியில் உங்களுக்கு டைஜஷன் பிரச்சனை என்ன இருந்தாலும் அதை வந்து சரி செஞ்சு அந்த வாய் துர்நாற்ற பிரச்சனையை குறைச்சிரும். இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிபலா சூரணம்னு சித்த மருத்துவ கடைகள்லாம் நிறைய கிடைக்கி. அந்த திரிபலா சூரணத்தை கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக வார்ம் வாட்டர் ஊற்றி அதுலேயும் காகுல் பண்ணி கொஞ்ச நேரம் காகுல் பண்ணி அதை வயிற்றுக்குள்ளே அனுப்பிடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, வயிற்றுக்குள்ளே உள்ள குடலில் புண்ணு இருந்தாலும் அதை ஆற்றி நமக்கு வாய் துர்நாற்றத்தை தவிர்க்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாயில் ஏதாவது உங்களுக்கு இன்ஃபெக்ஷனாலேயோ உமிழ்நீர் சுரப்புலையோ வாய்ப்பகுதியில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதையும் தவிர்த்துரும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், இந்த வாய் துர்நாற்றங்கிறதே உங்களுக்கு இருக்காது.